ஹாய் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது சாட்டர்டே அண்ட் சண்டேவோட Minivlog1⃣ தான். சாட்டர்டே வந்து நாங்கள் Moien Masala தான் போயிருந்தோம். ஏன்னா மீல்ஸ் ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ எப்போதும் நான்வெஜ் இல்லாமல் மீல்ஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ போய் ட்ரை பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் ஒரே ஒரு ஃபோட்டோ தான் எடுத்தேன், வேறு ரொம்ப எடுக்கல, அதனால தான் போஸ்ட் பண்ண முடியல. அண்ட் எப்போதும் நான்வெஜ் இல்லாமல் மீல்ஸ் சாப்பிட்றது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் சண்டே வந்து எப்படி போச்சுன்னா, திவ்யா அண்ட் கீர்த்தி ஏரியா எவர்லான்ச்சில் வந்து செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட் போட்டிருக்காங்க, வாங்க வைஷு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு வந்தபோதே சில ஐட்டங்கள் கண்ணில் பட்டுச்சு. சரி சாப்பிட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு ரவுண்டு வந்தோம். சில ஐட்டங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி ஒரு பேக் நிறைய ரொப்பணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதெல்லாம் இது பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து நல்லா கதை பேசிட்டு அதுக்கப்புறம் கீர்த்தி வந்து பிரியாணி பண்ணாங்க. ஸோ அதை சாப்பிட்டு எங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த வீக் இந்த மாதிரி தான் போச்சு. அடுத்த வீக் என்ன நடக்குதுன்னு அடுத்த vlogல பார்க்கலாம்.